Hey.
Chettinad கும்மாயம் ஒரு ஆத்தென்டிக்கான ஸ்வீட்டு. ஒரு பங்கு வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்து 20% அனலில் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதிலே கால் பங்கு பச்சரிசி நல்லா பொரிஞ்சு வர்றது போல் அதுவும் கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். அந்த கப்புலே கால் பங்கு பாசிப்பருப்பு எல்லாம் 20% அனலில் கொஞ்சமாக செவக்காமல் கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் இப்படி எடுத்து ஆற வச்சு நைஸாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மிஷினில் கூட இதே போல் அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு 2 மாதம் வரையிலும் அவ்வப்போது ஹல்வா போல் செய்து கொடுத்துக்கலாம் குழந்தைகளுக்கு. இதில் நான் ஒரு பங்கு மட்டும் மாவு எடுத்துக்கிறேன், மிச்சத்தை ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வெல்லம், இடித்த வெல்லம் கணக்கு. இதில் 2 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பங்கு மாவுக்கு ஒரு பங்கு வெல்லம், 2 பங்கு தண்ணி. இதை 2.5 பங்கு தண்ணி. இதை அடுப்பில் வச்சு அந்த வெல்லம் கரைஞ்சோன்னு எடுத்து வடிகட்டிக்கலாம். இந்த பாத்திரத்தை கழுவிட்டு அந்த பாத்திரத்துலையே இந்த சிரப்பை ஊற்றிக்கலாம். இது பாருங்கள் கொதிக்கலை, அதனால் இப்போ சிம்மில் இருக்குது. அப்படியே நம்ம அந்த அரைச்ச தூளை போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். கட்டியெல்லாம் பிடிக்காது, ஏன்னா கொதி வரல பாருங்கள். அதனால் ரூம் டெம்பரேச்சருக்கெலாம் கொண்டு வர தேவையில்ல. சிம்மிலே அப்படியே வச்சு விஸ்கால் இது பண்ணிங்கன்னா கட்டிகள்லாம் விழாது. கொதிச்சாதான் நம்மளுக்கு பயம். நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா கெட்டிப்படும். அந்த உளுந்து குயிக்காக கெட்டிப்பட்டுரும். ஒரு 2 நிமிஷத்தில் இந்தளவுக்கு கெட்டியாயிரும். சிம்மில் தான் இருக்குது பாருங்கள். நான் கரண்டியவே கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னா பாருங்களேன், இது அந்த கைப்பிடியவே பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். இப்போ கால் பங்கு நெய்யை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் நெய்யை ஊற்றுவோம், மிச்சம் பாதியை வச்சுருக்கலாம். இன்னொரு 2.5 நிமிஷம் இப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். வேணால் இன்னொரு 2% அனலை தூக்கி விட்டுக்கலாம். திரும்ப மிச்ச பங்கையும் ஊற்றிடுறோம். மொத்தம் ஒரு கப் மாவுக்கு கால் கப் நெய். அரை பங்கு வரையிலுமே விடலாம். இன்றைக்கி நாம் எல்லாருமே அன்னைக்கு எல்லாமே வேலைகள் நிறைய செய்தாங்க, அதுக்கு எனர்ஜியும் தேவைப்பட்டது, கலோரியும் பேர்ன் ஆச்சு. இப்போ வந்து நமக்கு அவ்வளவு நெய் தேவையில்ல, கால் பங்கு நெய் போதும்.
இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு இப்போ பாருங்கள், எடுத்து ஒரு இலையில வைக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக. ஒரு முறை இந்த டேஸ்ட்டை எப்படி இருக்குங்கிறதுக்கு நீங்கள் சாப்பிட்டு உணர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சாப்பிட்டு பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.